கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே என்ன நடக்கும்? அது ஏன் சார் நவம்பர் முப்பதுக்குள்ளேயே நடக்கும்? மாதத்தில் ஐந்தாம் இடத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். அந்த ஐந்தாம் இடத்து செவ்வாய் பகவான் என்ன தரார்? சொத்து தரார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் யாரு? பூமிகாரகன், யோகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த யோகாதிபதி செவ்வாய், சுக்கிரன் யாரு? பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். அவனை இந்த குரு பகவான் பார்த்துறார். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சுக்கிர பகவானுடைய அருளும் கிடைச்சிருது. பாதகாதிபதி சுக்கிரன் குரு முடிவு பண்ணிட்டாருன்னா, அதனாலதான் நான் எப்பயுமே சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் கிடையாது. ஆனா குரு நினைச்சிட்டா ஒரு உலகத்தையே உருவாக்குவார். That is the called the power of Guru. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ராம்ஜி சார், நீங்க கடகராசி பத்தி மட்டும் எதுவும் சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வைத்து என்னை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த உலகத்திலே. கடகராசிக்காரர்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம், அவர்கள் மிகவும் வெள்ளாந்தியானவர்கள். அப்போ நாங்கள்லாம் என்ன வினையானவங்களா அப்படி சொல்ல, இவங்க மாதிரி ஒரு வெள்ளாந்தியானவங்க இந்த உலகத்தில் யாரும் இல்லை. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே என்ன நடக்கும்? அது ஏன் சார் நவம்பர் முப்பதுக்குள்ளேயே நடக்கும் நடக்கும்னு ப்ரெஷர் பண்ணுறீங்க? ஒரு ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணுறீங்க எல்லாரும். ஒரு கம்ப்ரஸும் பண்ணல, இம்ப்ரெஸும் பண்ணல. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காத்தடிக்கும் போதே தூத்திக்கணும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நேரம் நல்லா இருக்கும் போதே அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிறவன் புத்திசாலி. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குங்க. எப்படி நேரம் நல்லா இருக்கு? சும்மா சாதாரணமாலாம் இல்லை, சூப்பராக இருக்கு நேரம். எப்படி சொல்றீங்க? காரணம், ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இதை விட ஒரு சூப்பரான நேரம்னு ஒன்று வரணுமா என்ன? அஞ்சை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், ஒன்பதை பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், கலத்திரஸ்தானத்தை பார்த்துட்டார், பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார். குரு பகவான் உங்களுக்கு எல்லாத்தையும் பார்க்கிறார். அப்போ குரு பகவான் இத்தனை பேரை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்தந்த இடங்கள் எல்லாம் சூப்பராகுது. ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானம், ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானம், இதெல்லாம் நல்லா இருக்கு. அப்போ ஏற்கனவே நவம்பர் மாதத்துல ஐந்தாம் இடத்துல யார் இருக்கா? செவ்வாய் இருக்கார். அந்த ஐந்தாம் இடத்து செவ்வாய் பகவான் என்ன தரார்? சொத்து தரார். ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் பகவான் யாரு? பூமிகாரகன், யோகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். இந்த யோகாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். பணம் வரும் வழிகளை காட்டித் தருகிறார். நண்பர்களே, நல்ல நேரம் என்றால் என்ன? கெட்ட நேரம் என்றால் என்ன? கெட்ட நேரம் என்பது நமக்கு ஒரு இருளை பரிசளிக்கிறது.
நல்ல நேரம் என்பது அந்த இருளிலிருந்து விலக ஒரு விளக்கை பரிசீலிக்கிறது. அவ்வளவுதான் வித்தியாசம். என் பாஷையில சொன்னேன், முட் சுற்றி இருட்டா இருட்டா இருக்கட்டும், நீங்கள் கையில் ஒரு தீபத்தோடு நில்லுங்கள். உங்களை சுற்றிய ஒளிவட்டம் மட்டும் வெளிச்சமாய் இருக்கட்டும். உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் உங்களை சுத்தி இருக்கு. உங்களுடைய புத்தியில உங்களை சுத்தி வெளிச்சமா இருக்கீங்க. தேஜஸும் அறிவும் இந்த சரஸ்வதி தேவி தருகிறாள், ஞானத்தை தருகிறாள். அப்படின்னா உங்களை கெடுதல் என்ன செய்துவிட போகிறது? இந்த இருட்டு என்ன செய்துவிட முடியும்? ஐந்தாம் இடத்திலே யோகாதிபதி ஆட்சியாக இருக்கும் பொழுது தீமைகளாவது மண்ணாங்கிட்டியாவது அதெல்லாம் என்ன செஞ்சிட முடியும் என்ன அப்படிங்கிறது தைரியமா இருங்க. என் வாழ்க்கையிலே நான் உயிர் போகும் நிலையில் இருந்த போதெல்லாம் கூட ஒரு விஷயத்தை நான் நம்பினேன். இதெல்லாம் என்னை என்ன பண்ண முடியும் என்று நான் நினைத்தேன். அதுபடியே சரியாச்சு. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம் எண்ணங்கள் தான் நம் வாழ்க்கை. நாம் நம்ம நன்றாக இருப்போம் நினைச்சா நன்றாக இருப்போம். நம்ம நல்லா இருப்போமா இல்லையா? ஐந்தாம் இடத்து யோகாதிபதி செவ்வாய் முடிவு செவ்வாய் அதனாலதான் உலகத்துல இவ்வளவு சிறப்பாக பாராட்டப்படுகிறார். தைரியக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். செவ்வாயை பார்த்த உடனே வீடு கட்ட போறீங்க, வீடு வாங்க போறீங்க, லேண்ட் வாங்க போறீங்க, பிரமாதம். இந்த சந்துரு புது காரு, புது வீடு, புது லேண்டு, பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி தான் பிரமாதம். ஐந்தாம் இடத்துல ரெண்டு கூடிய சூரியன் வேற இருக்காரு. என்னன்னைக்கோ கொடுத்த பணம்லாம் இன்னைக்கு வசூலாகும். இவெல்லாம் தருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சார், கரெக்டாக கொண்டு வந்து கொடுத்துட்டா சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். அடுத்ததாக இந்த சனி பகவான் அந்த சுக்கிர பகவானை பார்க்கிறார். அதான் இருக்கிறதுலே பெரிய விஷயம். சுக்கிரன் யாரு? பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவன். அவனை இந்த குரு பகவான் பார்த்துறார். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த சுக்கிர பகவானுடைய அருளும் கிடைச்சிருது. பாதகாதிபதி சுக்கிரனுடைய பீடை என்பது விடுபடுகிறது. இருந்திருந்து எப்ப பார்த்தாலும் எனக்கு என் ஒய்ஃபுக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டே இருக்கேன் சார், இவனுக்கு ஒரு வேலையே இல்லை சார், இவன்லாம் யார் சார் சுக்கராச்சாரியார்னு சொன்னா, அந்த போன்ற விஷயங்கள்லாம். அப்போ இந்த குரு பகவான் ஐந்தை பார்த்து இத்தனை ஒரே காயின், ஒரே ஸ்ட்ரைக்கர்ல மூணு காயின் ஓகே பண்றாரு. என்னது? பாதகாதிபதி சுக்கிரனை பார்த்துட்டார், தனத்தை கொடுத்துட்டார், யோகத்தை கொடுத்து வீடு கட்டி கொடுத்துட்டார். அடுத்து ஏழை பார்க்கிறார், ஃபாரின் ஒரே தூக்கா தூக்குறாரு. எங்க போனோம்? நான் இப்போ அமெரிக்கா போகணும், தூக்கிட்டு போய் வச்சேன். எங்க போகணும்? ஆஸ்திரேலியா போகணும். எங்க போனோம்? எங்க போகணுமோ சரி, குரு பகவானே அந்த ஃப்ளைட் வரைக்கும் ஏற்றி விட்டு கூட்டு போய் இறக்கி விட்டு வந்துடுறாரு. அந்த அளவுக்கு குரு பகவானுடைய பொன்னான அருள் என்பது கிடைக்கிறது. அடுத்ததாக இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது சண்டைலாம், எனக்கு என் ஒய்ஃபுக்கும் எப்போ பார்த்தாலும் சண்டை சார். ஆனால் அதுக்கு ஒரு ஒரு காரணம் கூட இருக்காது. நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருக்கிறவனை போய் கேட்டாலும் அவன் இதே தான் சொல்லுவான். என்ன சொல்லுவான்? ஆமாம் சார், எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் சண்டை, என்ன காரணம்னே தெரியல. என்ன காரணமே தெரியாமல் சண்டை போட்டுக்கிட்டா தான் அது பேர் குடும்பம். காரணம் தெரிஞ்சு சண்டை போட்டுக்கிட்டா அது பேர் அதுதான் உண்மையிலேயே சண்டை. ரெண்டு பேரும் பிரிய போறீங்கன்னு அர்த்தம். காரணமே இல்லாமல் சண்டை போட்டுக்கணும், காரணமே இல்லாமல் சேர்ந்துக்கணும். அதுதான் that is call life. ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது அர்த்தம் இல்லாத சண்டைகள்லாம் வரும். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துப்பீங்க. அந்த சண்டையெல்லாம் முடிவுக்கு வந்து பாய்ஸ் படத்து கடைசி சீன் மாதிரி தான், முன்னா மாதிரி தான். அப்போது என்னை விட்டு போயிடுவே நீ, நான் எப்படியும் உன்னை விட்டு போவேன். ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டி பிடிச்சி உருளுவாங்க. டைவர்ஸ் ஆகுது மண்ணா கட்டி வந்து அவ்வளோ நேரம் அந்த வழக்கை நடத்தினவங்கெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. சின்ன பசங்களுக்காக வழக்கு நடத்திட்டோம் போல இருக்கே. உண்மையில் சின்ன பசங்க இல்லை, குரு பெரிய மனிதர். அதனால தான் ஒரு கடவுளை சாட்சி வைத்து, நான் அடிக்கடி எல்லா யூடியூப்லேயும் சொல்லிட்டு இருக்கேன், கடவுளை சாட்சி செய்து செய்யப்படும் விவாகங்கள் எல்லாம் எந்த போலீஸை சாட்சி வைத்தும் பிரிய முடியாது. கடவுளே வந்து பிரிச்சாதான் உண்டு. அது இந்த ஜென்மத்தில் நடக்க போகிறதில்ல. அப்போ கடவுள் மனதை வைத்து விட்டார், நீங்கள் மறுபடியும் சேர்வீர்கள், கவலைப்படாதீங்க. அடுத்ததாக ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது பிரிந்து போன கா உங்கள் ஒய்ஃபுக்கு ஒரு ஃபோன் அடிங்க, I love you சொல்லுங்க, hello hello I love you, I miss you அனுப்பி விடுங்க. ஒன்றும் ஆகாது. கொஞ்ச நேரம் சண்டை போடுவாங்க, நாளைக்கு சேர்ந்துடலாம். தப்பே இல்லை சார், மனைவிட்ட வெள்ளை கொடி காட்டுறது தப்பே இல்லைன்றேன். தகால்னு கால் விழுந்துருங்க, இதில் என்ன தப்பு இருக்குன்றேன். மனைவியிடம் தோற்றுப்பவர்கள் வாழ்க்கையில் பெருசாக ஜெயிக்கிறார்கள். மனைவியிடம் தோற்றுப்பவர்கள் மரியாதையை சம்பாதிக்கிறார்கள். இது அனுபவத்தில் கண்ட உண்மை, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. மனைவியிடம் தோற்றுப்போங்க. ஏழாம் இடத்தை குரு பகவான் பா- அடுத்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், அதிர்ஷ்டத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டம் பேரதிர்ஷ்டம். சில பேருக்கு இப்போ இந்த பார்த்த இந்த துபாயில் ஒருத்தருக்கு ஏதோ நூ இரநூத்தி நாற்பது கோடி லாட்ரி விழுந்ததெல்லாம் பார்த்தேன். ஏ அப்பா, குரு முடிவு பண்ணிட்டாருன்னா, அதனால தான் நான் எப்பயுமே சொல்வேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் கிடையாது. ஆனால் குரு நினைச்சிட்டா ஒரு உலகத்தையே உருவாக்குவார். That is the called the power of Guru. Vishwamitran எனும் ஒரு குரு ஒரு புதிய சொர்க்கத்தை உருவாக்கினார். விஸ்வாமித்திரன் அவர் நினைச்சா நடக்கும். அதனால தான் பவர் ஆஃப் குரு. நவம்பர் மாதம் புதிய உலகத்தை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். எழுதி வச்சுக்கோங்க. நவம்பர் மாதம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டான மாதம். இந்த முப்பதுக்குள்ள நீங்கள் பெருசாக சாதிப்பீங்க. வாழ்த்துக்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.